ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் ஒரு outing Vlog பார்க்கலாம் வாங்க. அதாவது நான் எங்கள் மாமியார் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த பொருட்கள்னு சொல்லி நான் ஒரு வீடியோவும் போட்டேன். அது நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறையா லைக் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks friends. இப்போது அவங்கள கூட்டிகிட்டு கொஞ்சம் வெளியில் போக வேண்டியதாக இருக்குது. அதாவது அவங்க டூரிஸ்ட் விசாவில் 6 months வந்திருக்காங்க. இங்கே மேக்ஸிமம் ஒரு 3 மாதம் முடிஞ்சிருச்சா, இன்னும் நம்மளால் எவ்வளோ சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போக முடியுமோ அவ்வளோ கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டா அவங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி கூட்டிகிட்டு போகலான்ட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே, அதாவது பக்கத்துலனா பக்கத்தில் இருக்க முடியாது, 1.5 hours. இங்கே அமெரிக்காவில் நம்ம வீட்டு பக்கம்னு சொல்லி எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்கள், அழகாக ஒரு மான் தெரியும். நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். போகிற வழியில் இருந்துச்சு. அதாவது இங்கே நம்ம ரோட்லேயே ஆன் the வேல நிறையா பார்க்கலாம், டீரெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் அது ஒரு குட்டியோடய நின்றுட்டு இருந்துச்சு. நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கத்துலன்னு சொல்லியிருந்தேன்ல, அதாவது 1 to 1.5 hours ட்ராவல்லேயே ஒரு குற்றாலம், அதாவது நம்ம அமெரிக்காவில் MINI குற்றாலம், அதுதான் நம்ம டைட்டிலே. சின்ன ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. சரி அதை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து டென்னிஸ் கோர்ட் இருக்குது, வாலிபால் கோர்ட் இருக்குது. இங்கே விளாண்டுக்கலாம், உள்ளே போகணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து இங்கே விளாண்டுட்டு கூட போவாங்க நிறையா பேர், ஃப்ரெண்ட்ஸு டீமோடெல்லாம் வந்து. ஒரு ஓவர்வியூ அப்படியே பார்க்கலாம் வாங்க. சரி நம்ம பார்த்துட்டு அப்படியே காரை நிப்பாட்டலான்ட்டு நிப்பாட்டிட்டு, இது வந்து இந்த பக்கமும் போனால் ட்ரையல் மாதிரி, அதாவது நடந்து போய் அந்த ஃபால்ஸ்க்கு போகலாம். பட் நாம் வந்து இந்த பக்கம் போகலை, நடந்தலாம் கொஞ்சம் பக்கத்தில் வர மாதிரி தான். ஃபால்ஸ் வந்துட்டோம். சத்தம் கேட்குது பாருங்கள். அது அந்த தண்ணி சத்தம் கேட்டாலே ஒரு மாதிரி நல்லா ஜாலி மூடு வந்துடுதுங்க. குளிப்பா நல்லா நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த இடத்த பற்றி நிறையா பேர்த்துக்கு தெரியுதா என்ன, தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு இங்கே. ஓகே, நம்ம இந்தியன்ஸ் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அமெரிக்கன்ஸ் கொஞ்சம் நிறையாவே இருந்தாங்க. இவ்வளோ அழகாக விழுது பாருங்கள் மேலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ராக்ஸு. அந்த ராக்ஸ் வழியாக அப்படியே நம்ம வந்து அந்த ஃபால்ஸ் விழுகுது. ஆனால் இங்கே ஃபால்ஸில் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இங்கே யூஎஸில் வந்து குளிக்கவே மாட்டேன்றாங்க ஃபால்ஸில். நம்ம ஊரில் குற்றாலம் அது மாதிரி ஃபால்ஸ் விழுந்தால் உடனே குடு குடு குடுன்னு ஓடி போயிடுவோம் நம்மளாம் தண்ணியை பார்த்தாலே நம்ம ஊரில் நம்ம மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம். ஆனால் இங்கே வந்து அந்த ஃபால்ஸில் போய் யாருமே குளிக்க மாட்டேன்றாங்க. சரி நம்ம ஃபால்ஸில் போய் குளித்து முடிச்சு ஜஸ்ட்டு ஸ்விம்மிங் தான், ஸ்விம்மிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து ரெஸ்ட் ஏரியான்னு சொல்லி ஒன்று இருக்குமா, இங்கே போய் நம்மளுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு ஃப்ரிட்ஜு மேக்னெட் மட்டும் வாங்கினோம். ஃப்ரிட்ஜு மேக்னெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. இந்த ஃபால்ஸை பற்றி இன்னொன்று என்னென்னா, 1976 வந்து இங்கே ஃபால்ஸ் உடஞ்சி கிட்டத்தட்ட இது பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்காம். அந்த காலேஜ்குள்ளே போய் நிறையா பேர் இறந்துட்டாங்களாம். அங்கே வந்து அவங்களுக்கு இப்போ இதை ரீபில்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ மில்லியன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க போல். அதுக்கப்புறம் தான் இந்த ஃபால்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க, அதாவது திரும்ப ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே போய் நம்மளுக்கு வேண்டியது எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஜஸ்ட் அந்த ஃபால்ஸை போய் குளிச்சுட்டு ஸ்விம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரும்போது இதை வாங்குகிறோம். நானும் ஒரே ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இது அப்படியே போகும்போது எடுத்த கிளிப்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இயற்கை பிடிச்சிருந்துச்சு, அழகாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக இருந்தீங்கன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
Goodbye.